தங்கை அக்கா தந்தை சொல்ல வார்த்தை கேட்டாயா ஆனால் ஆதமத்த நாட்டுக்கு தெக்கத்தராஜா தெக்கத்தராஜா நிலத்தூர் ராஜா அதாவது இந்த சபையில ஏராளம்

அதாவது அஸ்தாபுரத்தை தவிர மற்ற ஐம்பத்தி நான்கு நாட்டு அரசர்களுக்கு மனு வலை கொடுத்திருக்கிறாங்க சகலரும் வந்திருக்கிறாங்க கல்யாணம் செய்யலாம் இளம் வாணியர்கள் இந்த பெண்ணை நாம தேர்ந்தெடுத்தால் நாமல் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று சகல இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க ஆனால் இதுல இன்னொரு விஷயம் ஏன்னா இப்ப நீ கல்யாணம் செஞ்சுக்கலாம் உனக்கு தகுதி இருக்கிறது இந்த நிலத்தூர் ராஜாவும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் தகுதி இருக்குது ஆனால் இந்த பீஸ்வர் அதாவது தந்தைக்காக நான் திருமணம் செய்ய மாட்டேன் நித்திய பிரம்மச்சாரி விரதம் போண்டுகிறேன் அப்படின்னு சத்தியம் கொடுத்துட்டார் ஒருவேளை இந்த பெண்கள் இந்த விட தேர்ந்தெடுத்தா இந்த பெண்கள் வச்சு வாழ முடியுமா வாழ முடியாது வாழ முடியவே முடியாது அதாவது பிரம்மச்சாரி விரதம் பீஸ்வன் அவனுக்கு எதுவுமே இல்ல எதுவும் இல்லாதவளோ அந்த சுயவரத்தில் ஏடா உட்காந்து

நின்று கொண்டு எமலோகத்திற்கு வாய் என்று அரை கோவல் விடுகிறான் அப்படியா என்னுடைய வாழிற்கு உன்னை இரையாக்கே இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது

வைத்தியக்காரா பிரம்மச்சரியம் செய்து கொள்ளாமல் பால்நாள் முழுவதும் திருமணம் செய்யாமல் வாழ போகிறேன் என்று ஆமா அதாவது தண்டைக்கு நான் இந்த பெண்களை கூட்டி என்ன செய்ய போற என்ன செய்ய போற? இப்ப என்ன தடுக்றியா? அம்மாட என்ன நீ கல்யாணம் பண்றியா சரி ஆமாடா என்ன மீரியா? இப்படி முதல்ல நடந்து வா. என்ன என்ன

一二一二

எனக்கு மனு அனுப்பாமல் நீ திருமணம் செய்ய பாக்குற உருவனா உன்ன நாட்டு வழியான வந்திருக்காண்டி தாண்டி தாண்டி போய் ஆகணும் ஓஹோ படம் சொன்னிக்கு வாங்க நாட்டி பத்துலியா என்ன அடிப்பா ஓஹோ

கேமரா உயிர் படிச்சு போனா ஒண்ணு மண்ண முடியல முடியாத

மற்ற இரு கண்ணிகளையும் பார்த்தால் சந்திரனை போல் மிகவும் இருக்கின்றார் இருக்கின்றார்கள் இதோ இந்த பெண்ணை பார்க்கும் போது சந்திரனை ராகு பிடித்தால் எப்படி இருள் சூழ்ந்து நிற்குமோ அதுபோல் முகம் பொலிவில்லாமல் இருக்கின்றார் பெண்ணே உன் பெயர் என்ன ஐயா என்னுடைய பெயர் அன்பால் அம்பை உண்மைதான் தாங்கள் அம்பாளிகை அம்பிகை நன்றி

கல்யாணம் நடக்கும் போது கல்யாணத்தை பார்த்துட்டு கை தட்டிட்டு ஆசீர்வாதம்